செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இந்த வீடியோவில் ஹாப்பியான நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சொன்னது போலவே தற்பொழுது இரண்டு மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ரெண்டு மாவட்டங்களுக்கு விடுமுறை வந்து இப்போ வெளியாகிருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறையானது வெளியாக இருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து விடுமுறையானது வெளியாகும், தற்பொழுது எந்த இரண்டு மாவட்டங்களுக்கு விடுமுறையானது வெளியாகிருக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். ஜஸ்ட்டு 2 நிமிஷம் தான் இருக்கும் இந்த வீடியோ. அதனால் பார்த்தீங்கன்னா முழுமைக்கும் வீடியோவை பாருங்கள். ரொம்ப ஹாப்பியான நியூஸை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு எந்த மாவட்டத்துக்கு விடுமுறை விட்டுருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொன்னோம், புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் வந்து கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா விடுமுறையானது வந்துடும் அப்படின்னு சொன்னோம். அதற்கு ஏற்ப போல பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு தற்பொழுது விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிருக்கிறது. புதுச்சேரியில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா நாளை விடுமுறை அப்படின்ற ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகிருக்கிறது. அதன் கூடவே இரண்டாவதாக விழுப்புரம் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நாளை வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்ற ஒரு தகவலை அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். மேலும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அடுத்து வந்து காரைக்கால் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, திருவண்ணாமலையெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, அரியலூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, சென்னை, திருவள்ளூர், நாகப்பட்டினம், திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்பொழுது ரெண்டு மாவட்டங்களுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க, புதுச்சேரி மற்றும் விழுப்புரம். இந்த இரண்டு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்பொழுது விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மழையின் காரணமாக இல்லைனால் கூட பார்த்தீங்கன்னா மழை நீர் தேங்கரிப்பதன் காரணமாக கூட பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பெய்த மழையாலே பார்த்தீங்கன்னா மழை முட்டிக்கால அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் தேங்கி இருப்பதன் காரணமாக அடுத்து இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறையை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி.